இறந்து முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆன முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் கல்லறையை அகற்றக் கோரி இந்து அமைப்பினர் நடத்திய போராட்டம் மகாராஷ்டிரா மாநிலம் nagpur நகரை வன்முறை காடாக மாற்றியுள்ளது. இந்த போராட்டம் எங்கு துவங்கியது? நீண்ட காலமாகவே சத்ரபதி சாம்ராஜ் நகரில் உள்ள முகலாய மன்னர் அவுரங்கசீப் சமாதியை அகற்ற வேண்டும் என்று இந்து அமைப்பினர் மகாராஷ்டிராவில் கூறி வருகின்றனர். சிறிய அளவில் இருந்த இந்த எதிர்ப்பு இன்று போராட்டமாக மாறி பல வாகனங்கள் எரிக்கப்பட்டு முப்பத்தி நாலு போலீசார் காயம், ஐம்பது பேர் கைது என நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு பிறப்பிக்கும் அளவிற்கு என்ன நடந்தது? இந்த காணொலியில் பார்க்கலாம். வீர சிவாஜியின் மகன் சாம்ராஜ் குறித்து chhaava என்ற திரைப்படம் சமீபத்தில் வெளியானது. இத்திரைப்படத்தில் சத்ரபதி சாம்பாஜியை மதமாற்றம் செய்ய அவுரங்கசீப் கொடூரமாக கொலை செய்த காட்சிகள் இதில் இடம்பெற்றன. இத்திரைப்படம் கலவரத்திற்கு ஆரம்ப புள்ளியாக மாறி அவுரங்கசீப்பின் சமாதியை அகற்ற வேண்டுமா வேண்டாமா என்ற ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர கிளம்பின. மராட்டிய மாநில தலைவர் எம்எல்ஏ அபு ஆஸ்மி அவுரங்கசீப்பை புகழ்ந்து சட்டசபையில் பேசியதால் அவுரங்கசீப்பின் சமாதியை அகற்ற வேண்டும் என்ற போராட்டம் கலவரமாக வெடித்தது. இதனால் nagpur நகரமே கலவர பூமியாக மாறியது. இக்கலவரத்தை குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan கூறுகையில், நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம், மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தலைவிரித்தாடி வரும் நிலையில் அவுரங்கசீப் கல்லறையை இடித்து அகற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட இந்து மத வெறியர்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ஆண்டுகள் பல ஓடிவிட்டன. இருந்தும் அன்று இஸ்லாமிய மக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்ட அச்சம் தற்போது முன்பை காட்டிலும் மேலோங்கியுள்ளது. மொழி சிறுபான்மையினரையும் மத சிறுபான்மையினரும் இரண்டாம் நிலை குடிமக்களாக மாற்ற முயற்சிப்பது, மத உணர்வுகளை தூண்டுவது போன்ற நிகழ்வுகள் சமீபத்தில் நடந்து வருகின்றன. இந்த மொழி, மதம் எந்த சார்பும் அற்ற நல்லிணக்கம் காக்கப்பட வேண்டும்.